அய்யனார் துணை சீரியல் எபிசோட் பார்க்கலாம் வாங்க. பாண்டி வந்து வானதி கிட்ட நீ கர்ப்பமாகறதுக்கு சான்ஸே இல்லை அப்படிங்கிறாங்க. அதுக்கு வானதி நீ என்னை சந்தேகப்படுறியா பாண்டி அப்படின்னு கேட்குறாங்க. வானதி கேட்குறாங்க, நீ என்னை கழட்டி விட பார்க்குறியா? நம்ம லவ் பண்ணுறோம், கல்யாணம் பண்ணிக்க போகிறோன்னு தான் நான் இருந்தேன், நீ என்ன என்னை சந்தேகப்படுற பாண்டி அப்படிங்கிறாங்க. பாண்டி மேலே கோபமாக இருக்கிற மாதிரி நடித்து ஃபோனை கட் பண்ணிடுறாங்க வானதி. சோழன் வந்து பாண்டியன்கிட்ட பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு என்ன இப்படி பாவமாக பார்க்குற அப்படின்னு கேட்குறாங்க. சோழன் வந்து பாண்டியன்கிட்ட ரொம்ப வலிக்குதாடா அடிச்சதுன்னு கேட்குறாங்க. நீ இப்படி பண்ணுவேன்னு நான் நினைக்கலடா, நீ ரொம்ப நல்ல பையன், பக்குவமான பையன் நினச்சேன் அப்படிங்கிறாங்க. சேரனோட அப்பா வந்து அவங்க மாமா வந்து அடிக்கிறாங்க. சேரன் வந்து தடுக்கிறாங்க. மாமா என்ன மாமா அப்படி அடிக்கிறீங்க அப்படின்னு. யாரடா உனக்கு மாமா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த மாமா வந்து ரொம்ப கோவமாக, அவன் என் தங்கச்சியை கொன்னுட்டான், அவனை எப்படி நான் உள்ளே விடுவேன், என் தங்கச்சியை கொன்னுட்டான் அப்படிங்கிறாங்க. நான் கொன்னதை நீ பாத்தியான்னு கேட்குறாங்க நடேசன். அதான் ஊருக்கே தெரியுமேடி நீ கொன்னது அப்படின்னு சொல்கிறாங்க மாமா. சோழன் வந்து மாமா கிட்ட இத்தனை நாள் நீங்கள் எங்கே இருந்தீங்க, இப்போ வந்திருக்கீங்க, நாங்கள் தனியாக இருந்தப்பெல்லாம் வரல, எங்கள் அப்பா கொலை பண்ணலான்னு சொல்கிறீங்க, எங்கள் அப்பா ஜெயிலில் இருந்தப்பெல்லாம் நீங்கள் வரல, ஏன் வரல அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மாமா வந்து நான் வந்தேன்டா அவங்க 3 பேரையும் கூட்டிகிட்டு போவேன், உங்கள் அப்பா தான் என்னை விடலை அப்படிங்கிறாங்க. மாமா வந்து இன்றைக்கி எல்லோரும் ஊரை விட்டு போங்கன்னு சொல்லிட்டு கோவமாக கிளம்பிட்டாங்க. சேரன் அண்ணன் உடனே சாமி கும்பிட்டாச்சு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லோரும் இவங்க பயந்து கிளம்புறோமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை பயப்படல, எல்லாம் கிளம்பணும்னு முடிவு பண்ணியாச்சு, வாங்க சாமி கும்பிட்டாச்சு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க எல்லோரும். சோழனை அடித்ததை பார்த்து நிலா ரொம்ப ஷாக் ஆகி சட்டையை கழட்டுங்க நான் பார்க்குறேன் எங்கே அடிபட்டுருக்குன்னு சொல்கிறாங்க. சேரனும் காட்டுறாங்க. ஸோ நிலா வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, இப்படி அடிச்சிருக்காங்க, காட்டு மிராண்டி மாதிரி அடிச்சிருக்காங்க, ரொம்ப கண்ணி போயிருக்கு அப்படின்னு பார்க்குறாங்க. நிலா சோழனுக்கு மருந்து போட்டு விட்றாங்க. அப்படியே இன்றைக்கி அந்த எபிசோடு முடியுது.